இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி எட்டு பதிமூணு. அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. அதிகாலையில் எழும்பி உம்மை பாடி உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க ஏசப்பா. உம்முடைய சமூகம் ஒவ்வொரு குடும்பத்தோடு இருக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்ற வாக்கின்படியே குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கும் எல்லா சத்துருக்களை கர்த்தர் நீர் மிதித்து போடுங்கப்பா. ஆண்டவரே, போராட்டங்கள், பாடுகள், அவமானம், நிபச்சொல், ஆண்டவரே வறுமை, வியாதி, வெட்கம், இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் கொண்டு வந்து குடும்பத்திற்குள்ள வேதனையும் மன சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள், ஆண்டவரே மன அழுத்தத்தை கொண்டு வருகிற சத்துருவின் வல்லமைகள், ஆண்டவரே இப்படிப்பட்ட எல்லா கிரியைகளையும் கர்த்தர் நீர் மிதித்து போடுவீராக. பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களை கர்த்தர் நீர் மிதித்து போடுவீராக இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. எதிர்பார்க்கிற நன்மையை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. விண்ணப்பங்களுக்கு ஜெபத்திற்கும் பதில் கொடுங்க இயேசு சுவாமி. ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிற காரியங்களில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் வெளிப்புறமாய் சாட்சி கொடுக்கும்படியாய் கர்த்தர் தம்முடைய நம்ம நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.